ஓம் சக்தி. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி பெருமாள் கோவில் தெருவை சார்ந்த சஞ்சீவ்ராஜ் ஆர்த்தி தம்பதிகள் திருமணமாகி 10 ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து 3 அமாவாசை கும்ப படையல் வாங்கி சாப்பிட்டு 3வது மாதம் சாப்பிட்டு அதே வாரமே கருவை தக்க வச்சு அழகான ஆண் குழந்தையை ஈண்டெடுத்து அம்மனுக்கு தேங்காய் பழம் பூ மாலை பட்டு வஸ்திரம் சாத்தி அம்மனுக்கு ஒரு சிப்பம் அரிசி வேண்டுதல் காணிக்கையாக கொடுத்துட்டு உங்க முன்னாடி சாட்சியா நின்றுட்டு இருக்காங்க. இந்த குழந்தை உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து இந்த சேலத்து மகமாய் எப்படி பேரும் புகழுமாக இருக்காங்களோ அதே போல அங்கத்துல கழுவுனி இல்லாம வளர்த்து அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரைச்சத்து நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்கள் அத்தனை பேரும் வேண்டிக்கங்க. 10 ஆண்டு காலம் அவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு 100 நாட்களுக்குள்ளதாக கருவை தக்க வச்சு நிலையான சந்தோஷத்தை அவங்க உயிருள்ள வரைக்கும் மறக்க முடியாத சந்தோஷத்தை அம்மா அவங்களுக்கு வழங்கியிருக்காங்க. இதே போல ஒருத்தர் இல்லை, 100 இல்லை, 200 இல்லை, ஆயிரக்கணக்கான தம்பதிகளுக்கு இந்த நிலையான சந்தோஷத்தை அம்மா ஈடெடுத்து கொடுத்துருக்காங்க. ஓம் சக்தி பராசக்தி.